Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு கருத்தரிக்க முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி கார்டு டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு சிங்கிள் லைன் காட்டும் அல்லது ஃபெயிண்ட் லைன் மாதிரி காட்டும். டபுள் லைன் காட்டினாலும் அது லைட் கலரில் தெரிய வரும், அப்படி இல்லைன்னா சிங்கிள் லைன்லேயே காட்டும். ஸோ இதுவும் ஒரு வகையான ப்ரெக்னென்சி தான். அதை என்ன ப்ரெக்னென்சி அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனில் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யூரின் டெஸ்ட்டை பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கார்டில் வந்து சிங்கிள் லைனாவோ அல்லது ஃபெயிண்ட் லைன் மாதிரியோ காட்டலாம். நாட்கள் வந்துட்டு தள்ளி போகும். 40 நாளில் நீங்கள் கார்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி டபுள் லைன்ஸ் வந்து காட்டவும், சிங்கிள் லைன் வந்து காட்டலாம் அல்லது ஃபெயிண்ட் லைன் மாதிரி காமிச்சிட்டு அதை வந்து மறைஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்படும் போது நமக்கு வந்து நெகட்டிவ் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பீரியட்ஸ் தான் ஆக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆகும்னா 45 டேஸ் ஆகியும் பீரியட் வராது, 50 டேஸ் ஆகியும் பீரியட் வந்து ஏற்படாது. ஆனால் வந்துட்டு இந்த 40 to 50 டேஸ்க்குள்ளே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய அனிமிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், தலை சுற்று, மயக்கம், மார்பு வலிகள் வந்து இருக்கும், அப்டாமினல் கிராம்ப்ஸ், மைல்டான கிராம்ப்ஸ் வந்து இருக்கும். ப்ரெக்னென்சிக்கான எல்லா வகையான சிம்டம்ஸும் வெளிப்படும். ஆனால் வந்துட்டு பீரியட் வந்து வராமலேயே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கரு வந்து உருவாகியிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். என்னடா அப்படின்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக போனீங்கன்னா இப்போ வந்து 50 டேஸ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளட் டெஸ்ட்டும் ஸ்கேனும் எடுத்து பார்ப்பாங்க. ஸ்கேனில் வந்துட்டு எதனால் வந்துட்டு பீரியட் ஆகாமல் டிலே ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ தான் தெரிய வரும் அவங்களுக்கு இரண்டு சாக் வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். ட்வின்ஸ் பேபி கிரியேட் ஆகியிருக்கு அப்படிங்கிற காரணத்தினால தான் யூரின் டெஸ்ட்டில் வந்துட்டு நெகட்டிவ் காமிச்சு ஸ்கேனில் தான் வெளிப்படையாக தெரிய வரும். ஸோ அந்த டைமில் செக் பண்ணி பார்க்கும்போது ஸ்கேன்லேயோ அல்லது பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போதோ தான் தெரிய வரும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ட்வின்ஸ் பேபி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். இன்னும் பீரியட் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் ஸ்கேக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து கரு உருவாகி இருந்தது அப்படின்னா ஃபோலிக் ஆசிட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. கர்ப்பப்பையில் வந்து கரு இல்லை அப்படிங்கும் போது பீரியட் வருவதற்கான டேப்லெட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எதனால் சிங்கிள் லைன் காமிச்சிட்டு பாசிட்டிவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரு உருவாகி இருந்தது அப்படின்னா நார்மலாக வந்து HCG அப்படிங்கிற ஹார்மோன் வந்து கிரியேட் ஆகும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேபியாக இருந்தது அப்படின்னா HCG அப்படிங்கிற ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகி நமக்கு உடம்புல ஃபுல்லாக வந்து பாஸ் ஆக ஆரம்பிக்கும். சிங்கிள் பேபியாக இருந்ததுன்னு அப்படின்னா உடனே நமக்கு தெரிய வரும், பாசிட்டிவ்னு காட்டும். இப்போ வந்து ட்வின்ஸ் பேபிக்கு எதனால வந்து நெகட்டிவ் காமிச்சு பாசிட்டிவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கரு உருவாகி இருக்கும் போது அதுக்கு வந்து HCG hormone வந்து இன்க்ரீஸ் ஆகாம செக்ரேஷன்ஸ் வந்து இன்னும் தேவைப்படும், பற்றாக்குறை காரணத்தினால தான் அது வந்துட்டு டைம் எடுத்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சிங்கிள் லைனாகவும் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கரு டபுள் சாக்காகவும் தெரிய வரும் யூரின் டெஸ்ட்ல. ஸோ இந்த மாதிரி கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ HCGயோட லெவல் வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்டா HCG level வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதில் வந்து சிங்கிள் சாக்காக இருந்தது அப்படின்னா ஒரு கரு மட்டும் உருவாகி இருந்தது அப்படின்னா அதோட வேல்யூ வந்து 5ல இருந்து 400 வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இதுவே வந்துட்டு டபுள் சாக் இருக்குது அப்படிங்கும்போது, ட்வின்ஸ் பேபி வந்து கிரியேட் ஆகியிருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 48லேருந்து 650 வரைக்கும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஹெச்சிசிஜியோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து இனிஷியல் ஸ்டேஜில் சாக்கு கிரியேட் ஆன 40-50 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த செக்ரேஷன் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வந்து பிளட் டெஸ்ட்டில் கூட கொஞ்சம் 48 ஹவர்ஸ் கழிச்சோ அல்லது 72 ஹவர்ஸ் கழிச்சோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து டபுள் ஆகியிருக்கும். ஸோ அப்போ நமக்கு தெரிய வரும். நமக்கு இமீடியட்டாக நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது 50 டேஸ் ஆயிடுச்சா, 50 நாட்கள் ஆயிடுச்சு, உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது ஸ்கேனில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நல்லாவே வந்து கிளியராக தெரிய வரும், 2 கரு உருவாகியிருக்கு அப்படிங்கிறத தெரிய வரும். ஒருவேளை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது யூரின் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே கவலைப்பட வேண்டாம். ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிருக்கு, 50 டேஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளர ஆரம்பிக்கும், கருவுக்கான ஹார்ட் பீட் வர ஆரம்பிச்சிரும். ஸ்கேன் பண்ணி பார்க்கறது நல்லது. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டிசைட் பண்ணுங்கள். ப்ரெக்னென்சி வந்துட்டு நெகட்டிவ் இல்லை பாசிட்டிவ் தான் அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க. எடுத்தோடனே நெகட்டிவ் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வந்து சஃபர் ஆகாமல் மைண்டில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை வந்து குறைச்சிட்டு இந்த மாதிரியும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியும் ரிசல்ட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.